முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று தகைமை தனியில் எனும் பழனிமலை திருப்புகழ் பாடல் இடம்பெறுகிறது. இந்த பாடல் அகத்துறையில் நாயக நாயகி பாவத்தில் முருகனை பிரிந்து தலைவிக்காக அவளது தாய் பாடியது. மன்மதன் அவரது வில், கடல், இரவு இவை தலைவியின் பிரிவு துயரை கூட்டுவன என்பதை விவரிக்கும் பாடல். கொடிக்கு உன நல் பிணையல் தர வேணும், கொடி போன்ற என் மகளுக்கு உனது நல்ல மாலையை தந்துள்ள வேண்டும் என்று தாய் வேண்டுவதாக அமைந்த பாடலை பாடினால் திருமணம் விரைவில் கைகூடும் எனலாம். பாடலின் விளக்கத்தை தொடர்ந்து பட்டினத்தார் பொது பாடல்களின் இறுதி பகுதியை கேட்டு நிறைவு செய்வோம். முருகாசரணம். புகார்ப்பணமஸ்து.
தகைமை தனியில் பகை கற்றுருகை தனு முட்டவளை பவனாலே. தகைமை தனியில் பகை கற்றுருகை தனு முட்டவளை பவனாலே. தரள திரளில் புரள கரள தமர திமிர கடலாலே. தரள திரளில் புரள கரள தமர திமிர கடலாலே. உகை மூத்த மிக ததன பகல் கொளி மட்கு மிக பொழுதாலே. உகை மூத்த மிகு ததன பகல் கொளி மட்கு மிகை பொழுதாலே. உரையற்றுணர்வற்றுயிரைத்த கொடிக்கு உணன பிணையல் தர வேணும். உரையற்றுணர்வற்றுயிரைத்த கொடிக்கு உணன பிணையல் தர வேணும். திகை பத்து முக கமலத்தனை முச்சிறகிட்ட பகை திரள் வீரா. திகை பத்து முக கமலத்தனை முச்சிறகிட்ட பகை திரள் வீரா. திகழ் கற்பகமிட்டவன கனக திருவுக்குருகி குழை மார்பா. திகழ் கற்பகமிட்டவன கனக திருவுக்குருகி குழை மார்பா. பகல கிரண பரண ஜடில பரமற்கொரு சொற்பகர்வோனே. பகல கிரண பரண ஜடில பரமற்கொரு சொற்பகர்வோனே. பவன புவன செறிவுற்றுயர்மை பழனி குமர பெருமாளே. பவன புவன செறிவுற்றுயர்மை பழனி குமர பெருமாளே. உரையற்றுணர்வற்றுயிரைத்த கொடிக்கு உணன பிணையல் தர வேணும்.
பவன புவன செறிவுற்றுயர்மை பழனி குமர பெருமாளே, பழனி குமர பெருமாளே.
தகைமை தனியில் பகைக்கற்று உருகை தனுமுட்ட வளைப்பவனாலே. தக்க தனி நிலையில் அவள் மீது பகைமை பூண்டு தன் கையில் உள்ள வில்லை நன்றாக வளைக்கும் மன்மதனாலும், தரள திரளில் புரள கரள தமர திமிர கடலாலே. முத்தின் குவைகள் புரள்கின்றதும் நஞ்சின் பிறப்புக்கு இடமானதும் ஒலிப்பதும் இருள் நிறைந்ததுமான கடலாலும், உகை முத்த மிகுத்ததென பகல் புக்கு ஒளி மட்கும் மிகை பொழுதாலே. நட்சத்திரங்கள் முத்துக்கள் நிறைந்தது போல நிரம்பித் தோன்ற பகல் பொழுது போய் ஒளி மங்கி மிஞ்சி நிற்கும் இரவு பொழுதாலும், உற்கை என்பது உகை என்பதாயிற்று. உற்கை என்றால் நட்சத்திரம். அதை உகை முத்த மிகுத்ததென என்று கூறுகிறார். உரையற்று உணர்வற்று உயிர் எய்த்த கொடிக்கு உன நற்பிணையல் தரவேணும். உரையற்றும் உணர்வு அற்றும் உயிர் இளைத்து நிற்கும் கொடி போன்ற என் மகளுக்கு உனது நல்ல மாலையை தந்தருள வேணும். திகை பத்தும் உக கமலத்தனை முற்சிறையிட்ட பகைத்திரள் வீரா. திசை பத்தும் கலங்கும்படி அல்லது திசை பத்தையும் பார்க்கவல்ல முகங்களைக் கொண்ட பிரம்மனை முன்பு சிறையிட்ட பகைமைத்திறத்தைக் கொண்ட வீரனே. திகழ் கற்பகமிட்டவன கனகத் திருவுக்கு உருகி குழை மார்பா. விளங்கும் கற்பக மரங்கள் நிறைந்த சோலையுள்ள பொன் உலகத்து லக்ஷ்மி தேவசேனை மீது மனமுருகி குழைந்து அணைந்த மார்பனே. பகல கிரண பரண சடில பரமர்க்கு ஒரு சொல் பகர்வோனே. ஞாயிறு போல ஒளி கொண்ட பாரச் சடையினனாம் பரமனுக்கு ஒப்பற்ற உபதேசச் சொல்லிச் சொன்னவனே. பவன புவன செறிவுற்று உயர் மெய் பழனிக்குமரப் பெருமாளே. வாயுமண்டலம் வரையும் நிறைந்து புகழால் உயர்ந்த மெய்மை விளங்கும் பழனி குமரப் பெருமாளே. உரையற்றும் உணர்வற்றும் உயிர் இளைத்து நிற்கும் கொடி போன்ற என் மகளுக்கு உனது நல்ல மாலையை தந்தருள வேண்டும்.
திருப்புகழ் பாடலையும் விளக்கத்தையும் கேட்டோம். பட்டினத்தார் பாடல்களை பார்ப்போம். உளியிட்ட கல்லையும் ஒப்பிட்ட சாந்தையும் ஊத்தையற புளியிட்ட செம்பையும் போற்றுகிறேன். உயர் பொன்னெனவே ஒளியிட்ட தாழ் இரண்டுள்ளே இருத்துவதுள் இன்மை என்று வெளியிட்டு அடைத்து வைத்தேன். இனிமேல் ஒன்றும் வேண்டிலனே. கல்லால் எரியுண்டும் காலால் உதையுண்டும் காளை கையில் வில்லால் அடியுண்டும் முன்னால் விடமுண்டு மேலடித்து பல்லால் புறமெறியே கம்பவாணர் பாதாம்புயத்தினுள் சொல்லால் செவியினில் கேளாதிருந்ததென தொல்வினையேன் ஒரு நான்கு ஜாதிக்கு மூவகை தேவர்க்கும் உம்பருக்கும் திருநாளும் தீர்த்தமும் வேறுளதோ அத்திசை முகனால் வரு நாளில் வந்திடும் அந்த கண்ணாளன் வகுப்பொழிய குருநாதனா நானைக் கண்டீர் பின்னை ஏது குவலையத்தே. பாரோ நீரோ தீயோ வழியோ படர்வானோ ஆரோ நான் என்று ஆய்வுறுகின்றேன் அறிவில்லேன். பாரோ நீரோ தீயோ வெளியோ படர்வானோ ஆரோ நான் என்று ஆய்வுறுகின்ற அது நீயே. அருணகிரிநாதர் இதையே பாடியிருக்கிறார். வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞான உதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என ஆண்டியிடம் தானோ பொருளாவது சண்முகனே. நாப்பிளக்க பொய்யுரைத்து நன்னிதியம் தேடி நாம் ஒன்றும் அறியாத நரியரை கூடி பூப்பிளக்க வருகின்ற புற்றீசல் போல புலபுலன கலகலன புதல்வர்களைப் பெறுவீர். காப்பதற்கும் வகையறியீர், கைவிடவும் மாட்டீர். கவர் பிளந்த மரத்தொலையிற்கால் நுழைத்துக் கொண்டே ஆப்பு அதனை அசைத்து விட்ட குரங்கனைப் போல அகப்பட்டீர் கிடந்துடல அகப்பட்டீரே. மத்தளை தயிர் உண்டானும் மலர் மிசை மன்னினானும் நித்தமும் தேடி காரை நிமலனே நீ இன்று ஏகி செய்தலை கயல்பாய் நாங்கூர் சேந்தனே வேந்தனிட்ட கைத்தலை நீக்கி என் முன் காட்டு வெண்காட்டுளானே. பட்டினத்தார் பொது பாடல்கள் முற்றியது. பட்டினத்தார் திருவடிகள் போற்றி போற்றி.